வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ காலை வணக்கம். இப்போ காலையில் டிஃபன் பாட்டி என்ன செய்ய போகிறேன்னா, கொத்து ரொட்டி செய்ய போகிறேன். கொத்து ரொட்டினா சப்பாத்தி ஃப்ரெஷ்ஷாக செஞ்சுட்டு சில்லி சிக்கன் போட்டு, சில்லி சிக்கன் முட்டை போட்டு கொத்து ரொட்டி செய்ய போகிறேன். அது பாட்டி எப்படி செய்கிறேன்றதை டெய்லி இட்லி தோசை சப்பாத்தி இப்படியே தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி ஒரு புதுசாக நானே யோசித்து இந்த இந்த டிஷ்ஷு செய்யலான்னு பார்க்குறேன். இது ஒரு தடவை செஞ்சுருக்கேன், நல்லா தான் வந்திருக்குது. இன்னொரு தடவை செஞ்சு அது நீங்களும் பாருங்கள் எப்படி செய்கிறதுன்ட்டு. அது பழைய சப்பாத்தி இருந்தால் கூட நீங்கள் பண்ணலாம். அந்த மாதிரி எல்லோரும் பண்ணியிருக்கிறீங்க, பண்ணியிருப்பீங்க வீட்டில் எல்லாருமே. ஆனால் பாட்டி இப்போ ஃப்ரெஷ்ஷாக சப்பாத்தி செஞ்சுருக்கிறேன். இது சி சில்லி சிக்கன் ஒரு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். சில்லி சிக்கன் போட்டு சின்ன சின்னதாக பொடியாக பிச்சு போட்டு முட்டை போட்டு அது சப்பாத்தியெல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு கொடுக்கலான்ட்டு ஒரு புதுசாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணியிருக்கேன் பாட்டி. எல்லோரும் பாருங்கள் இப்போ எப்படி செஞ்சுருக்குறேன்னு, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் கொ குழந்தைங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுப்பீங்க இல்லையா? சப்பாத்திலாம் நிறைய மீதி ஆகிட்டாலும் சரி, சப்பாத்தி ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு கொடுத்தாலும் சரி, இந்த மாதிரி நல்லாயிருக்கும். ஃப்ரெஷ்ஷாக செஞ்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஓகே, அப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பாட்டி சப்பாத்தி எப்படி செய்கிறேன்றதை, அந்த கொத்து ரொட்டி எப்படி செய்கிறேன்றதை பாட்டி காமிக்கிறேன். கொத்து பரோட்டா இல்லை, இது கொத்து ரொட்டி. ஓகேவா? பாட்டி செஞ்சு காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா என் பொண்ணுக்கு பசி எடுத்துருச்சு. அதனால் அவங்களுக்கு முதல்ல ஒரு தோசை செஞ்சு, முட்டை தோசை ஒன்று செஞ்சுட்டேன். நான் வீடியோ எடுத்தோம்னா கொஞ்சம் லேட் ஆகும் இல்லையா, அதனால் அவங்களுக்கு ஒரு தோசை செஞ்சு கொடுத்துட்றேன். ஃபஸ்ட்டு சப்பாத்தி செஞ்சுட்டேன். ஒரு எத்தனை சப்பாத்தி, ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு சப்பாத்தி செஞ்சுருக்கிறேன். இந்த எட்டு சப்பாத்தியும் பொடியாக கட் பண்ணிக்கிட்டு வந்துடுறேன். பாட்டி பார்த்திங்கன்னா வானொலியை காய வச்சுட்டேன், எண்ணெய் ஊற்றிட்டேன். சின்ன துண்டு பட்டையும் கல்பாசியும் போட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு. அது நல்லா மணம் கொடுக்கும். அது கூடயே கருவேப்பிலையை போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா பச்சை மிளகாயும் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் பொடியாக, அதில் போட்டுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நாலு பச்சை ம பெரிய வெங்காயம் கூட கட் பண்ணிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
ஒரு ஆறு பச்சை மிளகா, சின்ன சின்ன பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பெருசாக பெரிய சைஸாக ரெண்டு வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பச்சை மிளகா ஒரு ஆறு பச்சை மிளகா போட்டிருக்கேன். இப்போ இது கூடயே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுருவோம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுறோம். அது இது கூடயே சேர்ந்து வதங்கட்டும். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த டிஃப்ரென்ஸாக ரெண்டு தடவை செஞ்சுட்டேன், ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் இன்றைக்கி உங்களுக்கு காமிக்கலாம், இன்றைக்கும் செஞ்சு கொடுங்க பாட்டின்னு சொன்னான் பேரன். அதனால் இந்த வீடியோவாக எடுத்துடலான்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறேன். நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இதில் நீங்கள் சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பு இருந்தால் கூட பழைய குழம்பு நைட்டு இப்போ சிக்கன் மட்டன்லாம் செஞ்சுருந்தீங்கன்னா குழம்பு மிச்சம் இருந்தால் அதில் அதை ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த கிரேவியை ஊற்றுனீங்கன்னா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். ஊற்றி போதும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போயிடுச்சு. வெங்காயம் கண்ணாடி கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும், ரொம்ப செவக்க வேண்டாம். இப்போ ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுறேன். கூடவே கொஞ்சம் இஞ்சி வச்சுருக்கிறேன், சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கணும். அது ஆப்ஷன் தான், போடுங்க, கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொத்தமல்லி தலையும் புதினா தலையும் இதில் வச்சுருக்கிறேன், அதையும் போட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அஞ்சு கொத்து புதினா தழை, ஒரு அஞ்சு கொத்து கொத்தமல்லி தழை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அஞ்சு யூனிக்கு, கொத்து கிடையாது, யூனிக். இது கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். சப்பாத்திலையும் உப்பு இருக்கும், அதனால் சில்லி சிக்கன்லேயும் உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இதில் வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன் பாட்டி, சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன் போதும். ஏன்னா பச்சை மிளகா போட்டிருக்கேன் இல்லையா, ஒரு ஆறு பச்சை மிளகா போட்டிருக்கேன். நான் மிளகாத்தூள் போட்டால் தான் நம்மளுக்கு அந்த டேஸ்ட்டும் கிடைக்கும். காக்கா கத்த பார்த்திங்கன்னா எட்டு முட்டை உடச்சி இதில் டிஃபனில் ஊற்றி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த முட்டை இந்த ஸ்டேஜில் அதில் ஊற்றிக்கலாம். நான் சுற்றி மரம் இருக்கிறதுனால இங்கே நிறைய காக்கா குருவியெல்லாம் நிறைய வரும். அவங்களாம் அப்போ அடிக்கடி என்னை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு அதான் வேலை. சாப்பாடு கொடுக்குறேன் இல்லையா பாட்டி, அதனால் என்னைய தலையை பார்த்தாங்கன்னா கேட்பாங்க, கதவு கிட்ட அங்கே நின்றுட்டு கேட்பாங்க.
நல்லா முட்டை கெட்டியாகிற வரைக்கும் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மசாலா கூட கலந்துக்கோங்க. அப்படியே அது ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு தான் முட்டையை ஊற்றணும். இப்போ இந்த ஸ்டேஜில் திக்காக வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் பாருங்கள், சில்லி சிக்கன், பொரிச்ச சிக்கன் வந்து ஒரு ஏழு துண்டு எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை போட்டுக்கிறேன். அதுலேயும் உப்பு இருக்கும். இப்போ பா பாட்டி சப்பாத்தி செஞ்சுருக்கேன் இல்லையா, சப்பாத்திலையும் உப்பு மாவு மாவில் உப்பு போட்டு தான் பிசைஞ்சிருக்கிறேன். ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக ருசி நல்லாயிருக்கும். பழைய சப்பாத்தியில் போட்டோம்னா அந்த சப்பாத்தி கொஞ்சம் கல் மாதிரி இருக்கும். அது மீதி இருந்தால் அந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாட்டி இதில் என்ன பண்ண போகிறேன், கொஞ்சோண்டு தண்ணி ஊற்ற போகிறேன். அது கொஞ்சம் ஜூஸியாக இருக்கிறதுக்காக வரணுன்றதுக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன். கொஞ்சோண்டு கரம் மசாலா போட்டுக்கிறேன். ரொம்ப போடாதீங்க, மசாலாலாம் ரொம்ப போடக்கூடாது இந்த மாதிரி ஐட்டத்துக்கெலாம். பாருங்கள், சின்ன ஐஸ்கிரீம் ஸ்பூன், அதில் கொஞ்சமாக ஒரே ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், போதும். ரொம்ப வாசனை இருக்கக்கூடாது, லேசாக தான் இருக்கணும். அப்போ தான் அது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஏன் அது ஊற்றுனேன்னா இந்த மசாலா, இந்த உப்பு, இந்த எல்லாமே இந்த சிக்கன்லேயும் காரம் இருக்கும் இல்லையா, எல்லாம் ஒன்று சேர்த்துன்னு தான் தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ தண்ணி ஊற்றின இந்த ஸ்டேஜ்லேயே என்ன பண்ணுங்கள், சப்பாத்தி பாருங்கள், எட்டு சப்பாத்தி கையிலேயே கட் பண்ணிக்கோங்க. சிசரில் கட் பண்ணாதீங்க. கையிலேயே பிச்சு பிச்சு போட்டிங்கன்னா அதுக்கு தனி ருசி இருக்கும். சிசரில் கட் பண்ணிங்கன்னா அது ஒரு, இப்போ வந்து இது கொத்து ரொட்டி, அதனால் கையில் தான் கட் பண்ணி போடணும். கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் மசாலாலே போட்டுருங்க. அப்போ அந்த வாசனை வந்து நல்லாயிருக்கும். நல்லா கிளறி கொடுங்க. கிளறி கொடுத்துட்டு லேசாக சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சிடலாம். இந்த குண்டு கரண்டியை எடுத்துகிட்டு பாட்டி தோசை கரண்டி போட்டோன்னா போட்டோன்னா தான் நல்லா கிளறி கொடுக்க முடியும். நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதனால தான் உங்களுக்கு நீங்களும் ட்ரை பண்ணுவீங்கன்னு சொல்லி தான் காமிக்கிறேன். நான் ஒரு தடவை செய்யும்போது மட்டன் குழம்பு ஊற்றினேன், வீட்டில் இருந்தது, அதனால் ஊற்றினேன். இப்போ வந்து இப்படியே ரெண்டு தடவை செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப இந்த மாதிரி வெறும் முட்டை சில்லி சிக்கன் போட்டு செஞ்சுருக்கிறேன், வெறும் முட்டை போட்டும் செஞ்சுருக்கிறேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பழைய சப்பாத்தியில் நிறையா தடவை செஞ்சுருக்கிறேன். இது வந்து ஃப்ரெஷ் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பசங்க ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா. கொத்து ரொட்டி இதுக்கு பேர். பாட்டி வச்சுருக்கிறேன் கொத்து ரொட்டின்னு.
இப்போ சிம்மில் வச்சிடலாம். ரொம்ப குறைவாக வச்சிடலாம். பார்த்திங்கன்னா மூடி வச்சிடலாம். மூடி வச்சு அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அப்புறம் எடுத்து காமிக்கிறேன் பாட்டி. தம்மில் போட்ட மாதிரி தான் இப்போ. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்மிலேயே இருக்கட்டும். அப்புறம் எடுத்து காமிக்கிறேன். எல்லாமே செட் ஆகி நல்லாயிருக்கும். இப்போ திறந்து பார்ப்போம். ரொம்ப நேரம் விட்டுறாதீங்க. கொஞ்சம் சப்பாத்தி பெருசு பெருசாக இருந்தாக்க இந்த மாதிரி கொத்தி விடுங்க. இதுக்கு பேர் பாட்டி வந்து அதுக்கு தான் கொத்து ரொட்டின்னு வச்சுருக்கிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்படி கொத்துனீங்கன்னா பாருங்க, ரொம்ப சூப்பராக ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம், இதுக்கு மேலே வேண்டாம். அருமையாக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. சப்பாத்தி நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். கொஞ்சம் பழைய சப்பாத்தி செஞ்சிங்கன்னா கொஞ்சம் கல் மாதிரி இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக செஞ்சோம்னா இதே மாதிரி நல்லா ஸ்மூத்தாக நல்லாயிருக்கும். இதே மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தா அசத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.